நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரூப் concrete போடும்போது இப்போ வர சிமெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனடியாக செட் ஆகிடுது. அப்போ நீங்கள் சைடில், அதாவது அங்கேயே இருந்து நீங்கள் concrete போட்டாலும் சரி, இல்லை அது வந்து ரெடிமேட் மிக்ஸ் concrete போட்டாலும் சரி, concrete போட்டு ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து பாத்தி மாதிரி கட்டி தண்ணி வந்து க்யூரிங் பண்ணி, அதாவது தண்ணி சேமித்து க்யூரிங் பண்ணிடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த வெடிப்பு வராமல் இருக்கும். ஏன்னா சீக்கிரமாக ட்ரை ஆகிடுது தண்ணி. அதுவும் சொல்லப்போனால் இந்த வெய்ய காலத்தில் சீக்கிரமாக ட்ரை ஆகிறதுனால concrete போட்டு ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து தண்ணியை வந்து க்யூரிங் பண்ணி மாதிரி ரெடி பண்ணிடுங்க. அப்போ தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எங்கள் நாங்கள் கட்டக்கூடிய வேலவன் ஹவுசிங் ப்ராஜெக்டில் கட்டக்கூடிய வீட்டுக்கு இதுமாதிரி நாங்கள் பரிசோதித்து பார்த்தோம். இது சீக்கிரமாக ட்ரை ஆகிறதுனால டக்குன்னு உடனே வந்து தண்ணி க்யூரிங் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடறோம். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, எந்த ஒரு வெடிப்புமே இருக்கிறதில்ல. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.